வடமாகாணத்தின் சித்த மருத்துவ கண்காட்சியும் மாநாடும் இன்று ஆரம்பமானது. கிளிநொச்சி கல்மடு நகரில் உள்ள சித்த மருத்துவ மூலிகை தோட்டத்தில் இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. வடமாகாண சித்த மருத்துவ கண்காட்சி மற்றும் மாநாட்டை வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் இன்று காலை ஆரம்பித்து வைத்தார். இதன்போது வடமாகாண சுகாதார அமைச்சர் ப சத்தியலிங்கம், இந்திய துணை தூதுவர் ஏ நடராஜா உள்ளிட்ட மேலும் பலர் பிரசன்னமாகி இருந்தனர்.
மருத்துவம் அல்லது சுதேச மருத்துவ முறைமைகள் தற்போது மிகவும் நலிவடைந்த நிலையில் உள்ளன. மக்கள் அனைவரும் மேலைத்தேய மருத்துவ முறையில் நாட்டம் கொண்டவர்களாகவும் இலகுவாக தமது நோய்களை மிக விரைவில் மாற்றிக்கொள்கின்ற மனோநிலையை பெற்றவர்களாகவும் இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மேல்நாட்டு மருந்துகளை உற்பத்தி செய்யக்கூடிய வளர்ச்சி அடைந்த நாடுகளில் உள்ள மக்கள் தமது மேலைத்தேய மருத்துவ சிகிச்சை முறைமைகளை விடுத்து கீழைத்தேய முறையில் காணப்பட்ட மூலிகை மருத்துவத்தில் நாட்டம் கொள்ள தொடங்கினார்கள். இன்று பெருவாரியான மக்கள் வளர்ச்சியடைந்த பல நாடுகளிலே அந்த நாடுகளில் இருந்து இந்தியாவை நோக்கி சுதேச மருத்துவ அல்லது சித்த மருத்துவ சேவைகளை பெற்றுக் கொள்வதற்காக படையெடுப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த சித்த மருத்துவ முறை என்பது எங்களுடைய தாயக பிரதேசங்களிலே பரம்பரையாக இது பேணப்பட்டு வந்தாலும் அதனுடைய விருத்திக்கும் அதனுடைய அபிவிருத்திக்கும் வெளியிலிருந்து கிடைக்கின்ற உதவி என்பது மிகவும் மட்டுப்படுத்தப்பட்டதாக உள்ளது. இந்த மருத்துவ முறை தொடர்பான விழிப்புணர்வு எங்களுடைய மக்களிடையே மிகவும் குறைவாக காணப்படுகின்றது.
நாம் இப்படி ஒரு மூலிகை தோட்டத்தை இங்கே உருவாக்கியிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது. இதில் அபிவிருத்தி பெற வேண்டும். இந்த அபிவிருத்தியில் இந்திய அரசாங்கத்தின் முழு ஒத்துழைப்பு இருக்கும் என்பதை இவ்வேளையில் நான் கூறிக்கொள்கின்றேன்.
வடமாகாண சித்த மருத்துவ கண்காட்சி மற்றும் மாநாடு இன்று முதல் மூன்று நாட்கள் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.